ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது செய்தி பார்வையுடன். வாசிப்பவர் சகிலா துரைராஜா, செய்தியாளர் சமர்கனி.
மட்டக்களப்பில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. தமிழ் மக்களின் அரசியல் பலமாக தமிழ் தேசிய பேரவை உருவாக்கம். விசக்கரைசலை அருந்திய மீனவர்கள் மரணம். தங்க நகைகளுடன் வந்த யாழ் நபர் விமான நிலையத்தில் கைது. யாழ் கொக்குவில் பாடசாலையில் அதிபர் பெற்றோருக்கிடையே ஏற்பட்ட குழப்பம். கடவுச்சீட்டு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு.
மட்டக்களப்பு கரடியனாறு மாவடிச்சேனை பகுதியில் வீடொன்றில் இரத்த வெள்ளத்தில் கிடந்தவாறு நபர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதியன்று இடம்பெற்றுள்ளது. மதுபோதைக்கு அடிமையான ஒருவர் தனது வீட்டில் தனிமையில் இருந்தபோது வீட்டின் ஜன்னல் கண்ணாடியை கையால் ஓங்கி குத்தியதால் முழங்கைக்கும் புஜத்துக்கும் இடையிலான தசை பகுதியின் நாடி நரம்பு அறுந்து அதிகளவு குருதி வெளியேறி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் களமிறக்குவதற்காக சிவில் அமைப்புகளின் ஒன்றிணைவுடன் தமிழ் தேசிய பேரவை என்கின்ற பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் கடலில் மிதந்து வந்த விச கரைசலை மதுபானம் என நினைத்து அருந்திய நிலையில் நால்வர் மரணம் அடைந்துள்ளனர். இந்த துயரச் சம்பவம் தங்காலையில் இடம்பெற்றுள்ளது. இன்றைய தினம் முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தங்க நகைகளை அணிந்து வந்த பயணி ஒருவரை கைது செய்துள்ளதாக சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து கிராம் நிறையுடைய இருபத்தி நான்கு கரட் தங்க நகைகளை அணிந்திருந்த நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரியில் உயர்தர கலைப்பிரிவில் ஆங்கில இலக்கியத்தை ஒரு பாடமாக தெரிவு செய்த மாணவர்களுக்கு அந்த பாடத்திற்கு தகுதியான பட்டதாரி ஆசிரியர்கள் இல்லை என தெரிய வருகின்றது. இந்த நிலையில் மாணவர்கள் தகுதியான ஆசிரியர்கள் உள்ள வேறு பாடசாலைகளுக்கு செல்வதற்கு முயன்றுள்ளனர். இருப்பினும் அதிபர் மாணவர்கள் பாடசாலை மாறுவதை தடுப்பதாகவும் பாடத்திற்கு பொருத்தமான பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்காது பயிற்றப்பட்ட ஆசிரியர்களை கற்பிக்க நியமித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து பெற்றோர் விசனம் தெரிவித்துள்ளனர்.
கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வரை நீட்டிக்கப்படும் என குடிவரவு மற்றும் இலங்கை குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜூன் முப்பதாம் திகதிக்குள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் ஒரு வருடம் வரை இலவசமாக நீட்டிக்கப்படும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் புதிய எலக்ட்ரானிக் சிப் பொருத்தப்பட்ட இ கடவுச்சீட்டை அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.